முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தாத்தன தத்தன தானன தானன தாத்தன தத்தன தானன தானன தாத்தன தத்தன தானன தானன தனதான. தாக்கமரருக்கு ஒரு சாரையை வேறொரு சாட்சியர பசியாரியை நீரிடு சாஸ்திரவழி கதி தூரனை வேர்விழு தவமூழ்கும் தாற்பர்யம் மற்ற உழல் பாவியை நாவலர் போல் பறி உற்று உனையே கருதாதிகள் சாற்று tamil குறை ஞாளியை நாள்வரை தடுமாறி போக்கிட மற்ற விருதாவனை ஞானிகள் போற்றுதல்லற்ற துரோகியை மாமருள் பூத்தமலத்ரய பூரியை நேரிய புலையேனை போக்கிவிடக்கட நோகதியானதடியாரொடு போய்ப்பெரு கை கிளையோகதியானது போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா புரிவாயே. போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா அருள் புரிவாயே, அருள் புரிவாயே. மூக்கரை மட்டை மகாபலகாரணி சூர்பனகை படுமூலி உதாசனி மூர்க்க குலத்தி விபீசன சோதரி முழுமோடி மூத்த அரக்கன் ராவணனோடியல் பேற்றிவிட கமலாலய சீதையை மோட்டன் வலைத்தொரு தேர்மிசையே கொடு முகிலே போய் மாக்கன சித்திர கோபுர நீள்படை வீட்டிலிருத்திய நாளவன் வேறற மார்க்க முடித்த விலாளிகள் நாயகன் மருகோனே. வாச்சிய மத்தள பேரிகை போல்மறை வாழ்த்த மலர்கழு நீர் தரு நீள் சுனை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. வாய்ச்சிய மத்தள பேரிகை போல்மறை வாழ்த்த மலர்கழு நீர் தரு நீள் சுனை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. போக்கிவிடக்கட நோகதியானதடியாரொடு போய் பெரு கை கிளையோகதியானது போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா அருள் புரிவாயே. போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா அருள் புரிவாயே. முருகா அருள் புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.